ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya வுக்கு வந்து சிக்கலுக்கு மேலே சிக்கல் வந்து வந்துச்சு. அதாவது வந்து பெண்கள் குறித்து இனவெறியை தூண்டும் விதத்தில் வந்து Hardik Pandya வந்து பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்துச்சு. அதன் பிறகு வந்து பிசிசிஐ வந்து இதற்கு வந்து முன் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. பிசிசிஐ வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகுனாங்க. உச்சநீதிமன்றமும் வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா பிசிசிஐ வந்து இடைக்கால தடையை வந்து நாங்கள் வந்து ரத்து பண்ணுறோம், Hardik Pandya வந்து அணிக்கு திரும்புவார்னு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து Hardik Pandya வந்து அணிக்கு திரும்பி சூப்பரான ஒரு கம்பேக் கொடுத்து பேட்டிங் மற்றும் பவுலிங் இது ரெண்டுலையுமே வந்து அபாரமாக வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. அதேமாதிரி இப்போ வந்து நியூசிலாந்துக்கு எதிரான T20 சீரியஸ்லேயும் வந்து Hardik Pandya வோட பேரும் இடம் பிடிச்சிருக்கு. அவருடைய சகோதரரான குருணால் பாண்டியாவுடைய பேரும் வந்து இடம் பிடிச்சிருக்கு. ரெண்டு பேரும் வந்து சூப்பராக வந்து அசத்த போகிறாங்க அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்த்திருந்த சமயத்தில் Hardik Pandya வுக்கு வந்து மேலும் ஒரு சிக்கல் வந்து உருவாயிருக்கு. ராஜஸ்தானில் வந்து ஜோத்பூர் நீதிமன்றத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. பெண்கள் குறித்து வந்து தவறான கருத்தை வந்து அவர் தெரிவிச்சிருக்காரு, இனவெறியை வந்து தூண்டும் விதத்தில் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப வந்து இந்த விஷயத்தை பற்றி வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கின கரண் மேலே வந்து வழக்கு பதிவு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும் பட்சத்தில் திரும்ப வந்து Hardik Pandya வுக்கு வந்து இடைக்கால தடை விதிப்பதற்கான வாய்ப்பும் வந்து அதிகமாகவே இருக்குது. ஐபிஎல் போட்டிகள் வேற தொடங்க போகுது. அதே மாதிரி வந்து உலகக்கோப்பைக்காக வந்து Hardik Pandya வந்து தயாராகிட்டு வராரு. இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து Hardik Pandya வுக்கு வந்து மேலும் வந்து சிக்கல் வந்து உருவாகிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையிலேருந்து Hardik Pandya வந்து முழுமையாக வந்து வெளியில் வந்தால் மட்டும்தான் Cricket டில் வந்து அதிகமாக அவரால் வந்து கவனம் செலுத்த முடியும். ஸோ நீதிமன்றத்தில் வந்து இந்த வழக்கை விசாரணை பண்ணிட்டு என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.